வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி தாங்க. உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல கிணறு மின்சாரம் எல்லாம் இருக்குது. நீங்கள் இது விவசாயத்துக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம், இல்லை ஆடு மாடு கோழி பண்ண வைக்கிறதுக்கும் நல்ல தகுந்த நிலமாக இருக்கும். இதுக்காகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் உங்களுக்கு ரீசேல் பண்ணுறனாலும் நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுற கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு தகுந்த நிலமாக தான் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 58 சென்ட் இருக்குதுங்க. மொத்தமாக 12.5 லட்சம் சொல்கிறாங்க. இந்த 2 ஏக்கர் 58 சென்ட்டையும் சேர்த்து 12,50,000 சொல்லிகிட்டு இருக்காங்க நண்பர்களே. கிழக்கு மேற்கு பார்த்த சைட்டாக இருக்குது. பாருங்க, நல்லா சுத்தமாக நிறைவி வச்சுருக்காங்க. இங்கே கிணறு அது போக மின்சாரமும் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் அக்கநாயக்கன்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வருதுங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்லேயே நம்பர் வந்துட்டுருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் அண்ட் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கரிசல் மண் பூமி தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. 2 ஏக்கர் 58 சென்ட் இருக்குதுங்க. 12.5 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையல உட்காந்து பேசுனா. 15 அடி தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 மீட்டர் உள்ள கட் ரோட்டில் வராப்பில் இருக்கும். வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். சிங்கிள் கையெழுத்து தாங்க, சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. கிட்ட பார்த்தீங்கன்னா அக்கநாயக்கன்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.